அத்தியாயம் 55. அர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன்.
بسم الله الرحمن الرحيم.
அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன்.
அளவற்ற அருளாளன் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான்.
خلق الإنسان.
மனிதனை படைத்தான்.
علمه البيان.
விளக்கும் திறனை அவனுக்கு கற்றுக் கொடுத்தான்.
الشمس والقمر بحسبان.
சூரியனும் சந்திரனும் கணக்கின்படி இயங்குகின்றன.
والنجم والشجر يسجدان.
மரங்களும் செடி கொடிகளும் அவனுக்கு பணிகின்றன.
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
அவன் வானத்தை உயர்த்தினான். நிறுப்பதில் நீங்கள் வரம்பு மீறாதிருக்கவும் நியாயமாக எடையை நிலைநாட்டவும் எடையில் குறைத்து விடாதிருக்கவும் தராசை நிறுவினான்.
والأرض وضعها للأنام.
பூமியை மனிதர்களுக்காக அமைத்தான்.
فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان.
அதில் கனிகளும் பாளைகளுடைய பேரீச்சை மரங்களும் தோல் மூடிய தானியமும் மணம் வீசும் மலர்களும் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
خلق الإنسان من صلصال كالفخار.
மண் பாண்டம் போல் சுட்ட களிமண்ணால் மனிதனை படைத்தான்.
وخلق الجان من مارج من نار.
தீப்பிழம்பிலிருந்து ஜின்னை படைத்தான்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
رب المشرقين ورب المغربين.
அவன் இரண்டு கிழக்கு திசைகளுக்கும் இறைவன், இரண்டு மேற்கு திசைகளுக்கும் இறைவன்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
மரஜல் பஹ்ரைனி யல்தகியான்.
இரண்டு கடல்கள் சந்திக்குமாறு அவன் ஏற்படுத்தியுள்ளான்.
பைனஹுமா பர்ஸகுன் லா யப்கியான்.
இரண்டுக்கும் இடையே ஒரு திரை உள்ளது, ஒன்றை ஒன்று கடக்காது.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
யஹ்ருஜு மின்ஹுமல் லுஅ்லுஉ வல் மர்ஜான்.
அவ்விரண்டிலிருந்தும் முத்தும் பவளமும் வெளிப்படுகின்றன.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அஅலாம்.
கடலில் மலைகளைப் போல் ஓங்கி உயர்ந்து ஓடும் கப்பல்கள் அவனுக்கே உரியன.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
குல்லு மன் அலைஹா ஃபான்.
இதில் உள்ள அனைவரும் அழிப்பவர்கள்.
வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம்.
மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உமது இறைவனின் முகமே மிஞ்சும்.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
யஸ்அலுஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன்.
வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அவனிடம் யாசிக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் அவன் அலுவலில் இருக்கின்றான்.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
சனஃப்ருகு லகும் அய்யுஹ த்தகலான்.
மதிப்புமிக்க மனித ஜின் ஆகிய இரு இனத்தவர்களே, உங்களுக்காக நேரம் ஒதுக்குவோம்.
ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான்?
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸி இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பிசுல்தான்.
மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலம் தவிர நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران.
யுக முடிவு நாளில் உங்களுக்கு நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது உதவி பெற மாட்டீர்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فإذا انشقت السماء فكانت وردة كالدهان.
வானம் பிளக்கும் போது எண்ணெயைப் போல் சிவந்ததாக ஆகும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان.
அந்நாளில் எந்த மனிதனிடமும் ஜின்னிடமும் அவரது குற்றம் குறித்து விசாரிக்க தேவையிருக்காது.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام.
குற்றவாளிகள் அவர்களின் அடையாளத்தால் அறியப்படுவார்கள். முன் நெற்றிகளும் பாதங்களும் பிடிக்கப்படும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
هذه جهنم التي يكذب بها المجرمون.
குற்றவாளிகள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகம் இதுவே.
يطوفون بينها وبين حميم آن.
அதற்கும் கொதி நீருக்கும் இடையே அவர்கள் உழல்வார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
ولمن خاف مقام ربه جنتان.
தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சியவருக்கு இரண்டு சொர்க்கச் சோலைகள் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
ذواتا أفنان.
அவை அடர்த்தியான கிளைகளை கொண்டவை.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهما عينان تجريان.
அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுகள் பீரிட்டு ஓடும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهما من كل فاكهة زوجان.
ஒவ்வொரு கனியிலும் இரண்டு வகைகள் அவ்விரண்டிலும் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان.
அவர்கள் விரிப்புகளில் சாய்ந்திருப்பார்கள். அதன் உட்புறம் இஸ்தபரக் எனும் பட்டு வகையை சேர்ந்தது. அவ்விரு சொர்க்கச் சோலைகளில் கனிகள் தாழ்ந்திருக்கும்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان.
அவற்றில் பார்வைகளை தாழ்த்திய கன்னியர் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
كأنهن الياقوت والمرجان.
அவர்கள் வெண்முத்தையும் பவளத்தையும் போல் இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
هل جزاء الإحسان إلا الإحسان؟
நன்மைக்கு நன்மை தவிர வேறு கூலி உண்டா?
فبأي ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
ومن دونهما جنتان.
அவ்விரண்டும் அல்லாத வேறு இரு சோலைகளும் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
مدهامتان.
அவை கரும் பச்சை நிறமுடையவை.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهما عينان نضاختان.
அவ்விரண்டிற்கும் பொங்கி வழியும் இரண்டு ஊற்றுகள் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهما فاكهة ونخل ورمان.
அவ்விரண்டிலும் கனியும் பேரீச்சையும் மாதுளையும் உள்ளன.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
فيهن خيرات حسان.
அங்கேயும் சிறந்த அழகிகள் இருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
حور مقصورات في الخيام.
கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்ட ஹூர் எனும் கன்னியராவர்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
لم يطمثهن إنس قبلهم ولا جان.
இவர்களுக்கு முன் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
متكئين على رفرف خضر وعبقري حسان.
பச்சை நிறத்து ரத்தின கம்பளத்தின் மீதும் அழகிய சாய்மானத்தின் மீதும் சாய்ந்து கொண்டிருப்பார்கள்.
فبأي آلاء ربكما تكذبان؟
உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்?
تبارك اسم ربك ذي الجلال والإكرام.
கண்ணியமும் மகத்துவமும் மிக்க உமது இறைவனின் பெயர் பாக்கியமிக்கது.